Bakyalakshmi serial இனியாவை பதம் பார்க்குற விஜய் டிவி இப்படி ஒரு நெகட்டிவிட்டி தேவைதானா அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற சீரியல்களில் பாக்கியலட்சுமி சீரியலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் நல்ல ஒரு செல்வாக்கு இருந்துச்சு. இப்போது தயவு செஞ்சு இந்த சீரியலை முடிச்சுக்கோங்களேன் அப்படிங்கிற மாதிரி நேயர்களே கதற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இயக்குனர் படாத பாடு படுத்திட்டு வராரு. ஏற்கனவே பாக்கியா, கோபி, ராதிகா இந்த மாதிரி பார்த்து பார்த்து சலிச்சு போயிருச்சு. போதாக்குறைக்கு இப்போ இனியாவை வச்சு இந்த இயக்குனர் கொடுக்குற லவ் ட்ராக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இம்சையோட உச்சம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். இனியாவுக்கு இந்த சீரியலில் இது வரைக்குமே ரெண்டு மூணு காதல்கள் அரங்கேறிடுச்சு. இனியா ரீசெண்டாக கலந்துக்கிட்ட அந்த டான்ஸ் போட்டி எபிசோட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் எந்த அளவுக்கு ட்ரோல் செய்யப்படணுமோ அதையும் தாண்டி கேலிக்குள்ளாச்சு. உண்மையை சொல்லப்போனால் இந்த மீம்ஸ்களை பார்த்துட்டு பாக்கியலட்சுமி சீரியலை பார்த்தவங்க அதிகம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். இப்போது இனியாவுக்கு மறுபடியும் ஒரு லவ் ட்ராக் கிடச்சிருக்குது. அதுவும் இனியா வீட்டில் வேலை செய்கிற செல்வியினுடைய மகனை தான் இனியா காதலிக்கிறது போல காட்டப்படுது. செல்வி கிட்டத்தட்ட பல வருடங்களாகவே பாக்கியாவோட வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு முறை கூட அவங்களுடைய மகனை பாக்கியா வீட்டில் இருக்கிறவங்க பார்த்ததில்ல அப்படிங்கிற மாதிரி காட்டுறது எல்லாமே கடுப்போட உச்சம்தான். காதலனை தேடி வர்ற இனியா செல்வி தான் அவங்களுடைய அம்மா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு அதிர்ச்சி அடைகிறதுல கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லை. வீட்டில் வேலை செய்கிறவங்க அப்படிங்கிறத தாண்டி செல்வி அந்த வீட்டில் ஒரு உறுப்பினர் போல தான் காட்டப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய மகன் யார் அப்படிங்கிறது கூட இனியாவுக்கு தெரியாது அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியாததாக தான் இருக்குது. இனியாவை நெகட்டிவாக ட்ரோல் செஞ்சால் சீரியலுக்கு டிஆர்பி அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால அந்த கேரக்டரில் நடிச்சுக்கிட்டு இருக்கிற நேகாவை பதம் பார்க்கறது எல்லாமே ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இனியாவினுடைய ரசிகர்கள் ஒரு பக்கம் கதறாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.